அதனால இப்ப நாங்க கேட்கிற கோரிக்கை, எங்க எல்கையிலே எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு இடத்தை இடத்த கொடுங்க அப்படின்னு தான் கேட்கறோம். நாங்க வீட்டை காலி பண்ணிக்கிறோம், நீங்க இடிக்க சொல்றோம், நாங்களே அள்ளிக்கிறோம் சாமான் சட்டான்றான். கவர்மெண்ட் அதுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. அது போக நாங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கொடுத்ததுல மண்டேலா நகர் பக்கத்துல மூணு இடம் ஏர்போர்ட்டே வாங்கி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. அதை கூட கொடுக்கலாம். நாங்க கொடுத்த இடம் தான், நாங்க அதே ரேட்டுக்கு எங்கிட்ட வாங்கிட்டு கொடுக்கலாம்ல, அது எங்களுக்கு யூஸ்க்கு வேணும் அப்படின்றாங்க. அப்ப பூராமே கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த ஊரை காலி பண்ணன்ற ஒரு முடிவுல தானங்க இருக்காங்க. ஆ ஆ ஆ சரிங்கய்யா. ஆ சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப நல்லதுங்க. சரிங்க, நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விஜயன் வெண்கலனை, மதுரை வடக்கு மாவட்ட தலைமை.